வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். நாமல் ராஜபக்ஷ ஜனாதிபதி வேட்பாளர் போட்டியிட பின்வாங்கிய தம்மிக்க பெரேரா. ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் முற்போக்கு கூட்டணி சஜித் பிரேமதாசாவிற்கு ஆதரவு வெளியானது அறிவிப்பு. ராஜபக்ஷ குடும்பத்தை ரணில் அழைத்துள்ளார் மஹிந்தவின் சகா ஆதங்கம். தமிழ் பொது வேட்பாளர் விவகார நேரத்தை வீணடிக்கும் செயல் சிவனேசதுரை சந்திரகாந்தன் கருத்து. தென்னிலங்கையில் தொடரும் பயங்கரம், சரமாரியாக துப்பாக்கிச் சூடு. வெளிநாட்டிலிருந்து ஆபத்தான நிலையில் வந்த இலங்கை பெண். வெதுப்பக உற்பத்தி பொருட்களின் விலைகள் குறைப்பு வெளியானது தகவல். வன்முறைகளால் பற்றியெறியும் பிரித்தானியா, ஈழத்தமிழர்கள் அதிகம் வாழும் இடங்களில் எச்சரிக்கை. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட நாமல் ராஜபக்ஷவின் பெயரை அறிவிப்பதற்கு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சி தீர்மானித்துள்ளதாக பசில் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். தம்மிக்க பெரேராவை வேட்பாளராக களமிறக்க அந்த கட்சி தீர்மானித்திருந்த நிலையில் அவர் தேர்தலில் போட்டியிட பின்வாங்கியுள்ளதால் நாமல் ராஜபக்ஷவை களமிறக்குவதற்கு கட்சி தீர்மானித்துள்ளதாக அவர் மேலும் தெரிவித்தார். ஜனாதிபதி வேட்பாளர் இன்று அறிவிக்கப்படவுள்ள பின்னணியில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஸ்தாபகர் பசில் ராஜபக்ஷ தலைமையில் நேற்று பத்ரமுல்லை நிலம் மாவத்தை கட்சி அலுவலகத்தில் கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் இன்று காலை அறிவிக்கப்படுவார் என்று அந்த கட்சியின் பொதுச் செயலாளர் சாகல காரியவசம் இதன்போது தெரிவித்துள்ளார். இதேவேளை தனிப்பட்ட காரணங்களால் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட முன்வரவில்லை என்றும் அதற்கு அழைப்பு விடுத்தமைக்கு நன்றி என்றும் தெரிவித்து தம்மிக்க பெரேரா பொதுஜன பெரமுன கட்சியின் செயலாளருக்கு எழுத்து மூலம் அறிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சி அளித்தது போன்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே ராஜபக்ஷ குடும்பத்தையும் அழைத்துள்ளார் என்று ரஷ்யாவிற்கான முன்னாள் இலங்கை தூதுவர் உதயங்க வீரதுங்க தெரிவித்துள்ளார். இணைய சேனலொன்றில் இடம்பெற்ற கலந்துரையாடலில் அவர் இதனை தெரிவித்தார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ராஜபக்ஷ குடும்பத்திற்குள் பல்வேறு மோதல்கள் வெடித்துள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். பசில் ராஜபக்ஷவும் நாமல் ராஜபக்ஷவும் ஒரே பக்கம் இருப்பதாகவும் யோசித ராஜபக்ஷ மற்றும் ரோஹித ராஜபக்ஷ ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் பக்கம் இருப்பதாகவும் தெரிவித்துள்ளார். இதேவேளை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவளிக்க ராஜபக்ஷ குடும்பத்தின் மூத்த உறுப்பினர் ஒருவர் தயாராக இருப்பதாக தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான விமல் வீரவங்ச தெரிவித்துள்ளார். தற்போது ராஜபக்ஷவின் வருகை பொருத்தமானதல்ல, எனவே சுதந்திரமாக செயற்படுமாறு ரணில் விக்ரமசிங்கவிற்கு அறிவித்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசாவிற்கு ஆதரவு வழங்கவுள்ளதாக தமிழ் முற்போக்கு கூட்டணி அறிவித்துள்ளது. நேற்று கொழும்பில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் வேலுக்குமார் இந்த தீர்மானத்தை தெரிவித்துள்ளார். இதன்போது தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன் அண்மையில் கூடிய கட்சியின் அரசியல் உயர்பீட கூட்டத்தின் போது ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளருக்கு ஆதரவளிக்க ஏகமனதாக தீர்மானிக்கப்பட்டதாக குறிப்பிட்டார். இதேவேளை ஜனாதிபதி தேர்தலில் தான் யாருக்கு ஆதரவளிப்பது என்று எதிர்வரும் பனிரெண்டாம் தேதி அறிவிக்கவுள்ளதாக ஜனாதிபதியின் சிரேஷ்ட ஆலோசகரும் பதுளை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருமான வடிவேல் சுரேஷ் தெரிவித்தார். ஜனாதிபதி தேர்தலுக்கான தேதி அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் தேர்தலில் போட்டியிடுகின்ற வேட்பாளர்கள் கட்டுப்பணங்களை செலுத்தி வருகின்றனர். இருப்பினும் இது சம்பந்தமாகவும் தான் உன்னிப்பாக கவனித்து வருவதாகவும் எதிர்வரும் நாட்களில் தனது தொழிற்சங்க உறுப்பினர்கள் மற்றும் தொழிற்சங்க அங்கத்தவர்களிடம் கலந்தாலோசித்து எதிர்வரும் பனிரெண்டாம் தேதி தான் யாருக்கு ஆதரவளிப்பது என்று அறிவிக்க உள்ளதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இதேவேளை ஜனாதிபதி தேர்தலில் யாரை ஆதரிப்பது என்பது தொடர்பாக அகில இலங்கை மக்கள் காங்கிரசின் அரசியல் உயர்பீடம் நேற்று கூடி ஆராய்ந்தது. கட்சியின் தலைவர் ரிசார்ட் பதியுதீனின் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் பல்வேறு மாவட்டங்களின் பிரதிநிதிகள் கலந்து கொண்டனர். குறித்த கூட்டத்தில் இணக்கப்பாடு காணப்படாத நிலையில் எதிர்வரும் பதினான்காம் தேதி மீண்டும் அரசியல் உயர்பீடத்தை கூட்ட தீர்மானிக்கப்பட்டுள்ளது. கிழக்கு மாகாணத்தைச் சேர்ந்த பெரும்பாலான மக்கள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவு வழங்குவதற்கு தயாராக இருப்பதாக கிராமிய வீதிகள் அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சர் பிள்ளையான் எனப்படும் சிவநேசதுரை சந்திரகாந்தன் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி ஊடக மையத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் ஊடகவியலாளர் ஒருவர் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கையில் அவர் இதனை தெரிவித்தார். ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் சில அரசியல் கட்சிகளில் இன்னும் தடமாற்றங்கள் காணப்படுகின்றன. அவர்களும் சிறுபான்மை கட்சி என்ற அடிப்படையில் ஒரு இணக்கப்பாட்டிற்கு வந்தால் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவிற்கு பெருமளவான வெற்றி கிடைக்கும் என்று அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளரை நிறுத்துவது என்பது நேரத்தை வீணடிக்கும் செயற்பாடு மட்டுமல்லாது நாட்டு மக்களை குழப்பும் வகையிலான செயற்பாடு என்றும் கிராமிய வீதிகள் அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சர் சிவநேசதுரை சந்திரகாந்தன் மேலும் தெரிவித்துள்ளார். வெதுப்பக உற்பத்தி பொருட்கள் மற்றும் அரிசி விலை குறைக்கப்பட்டதன் பலன் இன்னும் நுகர்வோருக்கு கிடைக்கவில்லை என்று தகவல்கள் வெளியாகியுள்ளன. குறித்த தகவலை நுகர்வோர் விவகார அதிகார சபையின் தலைவர் டி ஐ உடுவார தெரிவித்துள்ளார். சந்தையில் வெதுப்பக பொருட்கள் உட்பட சகல பொருட்களின் விலையையும் காட்சிப்படுத்துவது கட்டாயமாக்கப்பட்டுள்ள நிலையில் பொருட்களின் விலையை காட்சிப்படுத்தாத விற்பனையாளர்களை கண்டுபிடிக்க நாடு தழுவிய ரீதியில் சோதனைகள் இடம்பெற்று வருவதாக குறிப்பிட்டுள்ளார். மேலும் நுகர்வோர் அதிகார சபையின் புலனாய்வு அதிகாரிகள் கடந்த சில தினங்களில் ரொட்டி விலை தொடர்பாக நாடு முழுவதும் இருநூறுக்கும் மேற்பட்ட சோதனைகளை மேற்கொண்டுள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார்.
கம்பகா மற்றும் ஜாயல ஆகிய பகுதிகளில் நேற்று பதிவான இரண்டு வெவ்வேறு துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்களில் இருவர் காயமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். ஜாயல மகேவிட்டவில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் கடவத்தைச் சேர்ந்த நாற்பத்தி மூன்று வயதுடைய ஒருவர் காயமடைந்துள்ளார். அதேபோல் கம்பகா தம்மிதவில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் உடுகம்பல பகுதியைச் சேர்ந்த இருபத்தி ஒன்பது வயதுடைய இளைஞர் ஒருவர் காயமடைந்துள்ளார். இந்நிலையில் சந்தேக நபர்கள் தலைமறைவாக உள்ள நிலையில் மேலதிக விசாரணைகள் இடம்பெற்று வருவதாக போலீசார் தெரிவித்தனர். மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் இளம் தாய் ஒருவர் உயிரிழந்த சம்பவம் தொடர்பில் பாதிக்கப்பட்ட தரப்பினருக்கான நீதியும் நியாயமும் கிடைப்பதற்காக வைத்தியசாலை தரப்பினர் நீதியுடன் நடந்து கொள்வோம் என்று கூறுகின்றார்கள். அவர்கள் கூறுகின்ற வார்த்தை உண்மையாக இருந்தால் அவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்று மன்னார் மாவட்ட பொது அமைப்புகளின் ஒன்றிய தலைவர் பி எஸ் சிவகரன் தெரிவித்துள்ளார். மன்னாரில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் மன்னார் மாவட்ட பொது அமைப்புகளின் ஒன்றிய தலைவர் பி எஸ் சிவகரன், சட்டத்தரணி டெனீஸ்வரன், மனித உரிமைகள் செயற்பாட்டாளர் அருட்தந்தை ஜெயபாலன் குருஸ் மற்றும் உயிரிழந்த பெண்ணின் கணவர் ஆகியோர் கலந்து கொண்டிருந்தனர். இதன்போது கருத்து தெரிவிக்கையில் இவ்வாறு தெரிவித்தார்.
உள்ளக ரீதியாக வைத்தியசாலையிலே விசாரணைகள் முடிவுற்றிருக்கின்றன. பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளருடைய விசாரணையும் முடிவுற்றிருக்கிறது. வடக்கு மாகாண சபையினுடைய சுகாதார அமைச்சினுடைய விசாரணையும் முடிவுற்றிருக்கிறது. கள அறிக்கையும் முடிவுற்றிருக்கிறது. நான்கு விதமான முதலாம் கட்ட விசாரணை தற்பொழுது முடிவுற்றிருக்கிறது. அடுத்ததாக மத்திய சுகாதார அமைச்சிலிருந்து இந்த வாரத்திற்குள் அவர்களும் இங்கு வந்து முதல் கட்ட விசாரணையை ஆரம்பிக்க இருக்கிறார்கள். இந்த நான்கு கட்ட விசாரணைகளிலும் சில நபர்கள் குற்றவாளிகளாக அல்லது குற்றம் சாட்டப்படக்கூடியவர்களாக சம்பவத்தினத்து அன்று கடமையில் இருந்தவர்கள் அசட்டையீனமாக நடந்து கொண்டிருக்கிறார்கள் என சிலரை அடையாளமிட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என இருவேறு தரப்பாக வைத்தியர்களுக்கு மத்திய சுகாதார அமைச்சுக்கும் ஏனையவர்களுக்கு மாகாண சுகாதார அமைச்சுக்கும் வைத்தியசாலை தரப்பாலும் ஏனைய விசாரணை தரப்பாலும் பரிந்துரைக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த பரிந்துரைக்கப்பட்டவர்கள் மீது விரைவாக நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என நாங்கள் வலியுறுத்துகிறோம். இற்றவரைக்கும் வைத்தியசாலை தரப்பு தாங்கள் நேர்மையாக நடந்து கொள்ளுவோம் என அவர்கள் கூறுகிறார்கள். அவர்கள் கூறுகின்ற வார்த்தைகள் உண்மையாக இருப்பின் அதன்படி நடந்து கொள்ள வேண்டும். ஆனால் இலங்கையிலே இவ்வாறான நடவடிக்கைகள் வேறு எங்கனும் முன்னுதாரணம் இல்லை என்பதனால் எங்களுக்கு அவர்களை நம்பக்கூடியதாக இல்லை. இருந்தாலும் நாங்கள் சில நாட்கள் அவர்களுக்கு காலத்தை வழங்கி காத்திருக்கின்றோம். இல்லையேல் நாங்கள் சட்டத்தை நாடி நீதியை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஏற்பாடுகளை செய்வோம் என்பதனையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
குவைத்திலிருந்து ஆபத்தான நிலையில் பெண்ணொருவர் இலங்கைக்கு திருப்பி அனுப்பப்பட்டுள்ளார். கடந்த மூன்று மாதங்களுக்கு முன்னர் குறித்த பெண் குவைத்தில் வீட்டு வேலைக்காக சென்ற நிலையில் திடீரென்று நோய்வாய்ப்பட்டு ஆபத்தான நிலையில் திருப்பி அனுப்பப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. தம்புள்ளை ஹம்பஸ்கம பிரதேசத்தைச் சேர்ந்த நாற்பத்தி எட்டு வயதுடைய ஒரு பிள்ளையின் தாயி இவ்வாறு நாடு திரும்பியுள்ளார். இவர் தற்போது தம்புள்ளை ஆதார வைத்தியசாலையின் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் கந்தளாய் ஆதார வைத்தியசாலையின் தீவிர சிகிச்சை பிரிவுக்கு மாற்றப்படவுள்ளதாகவும் அவரது உறவினர்கள் குறிப்பிட்டனர். அரசியல் நாடகத்திற்காக இந்திய இலங்கை மீனவர் பிரச்சினையை அண்ணாமலை கையிலெடுக்கக் கூடாது என்று அகில இலங்கை தொழிலாளர் சமூகங்களின் கூட்டமைப்பின் தேசிய அமைப்பாளர் என் பி சுப்பிரமணியம் தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் அவரது இல்லத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
இலங்கை கடற்பரப்புக்குள்ளே அத்துமீறி எல்லை தாண்டி வருகின்ற இந்திய மீனவர்களால் ஏற்படுகின்ற ஒரு விளைவின் காரணமாகவே இலங்கை கடற்படைகள் இந்திய மீனவர்களை கைது செய்வதற்கு கைது செய்யக்கூடிய நிலை ஏற்படுகின்றது. இதனை தன் தனது அரசியலுக்காக இலங்கை மீனவர்கள் இலங்கை கடற்படையால் ஏற்படுகின்ற பிரச்சனைக்கு தீர்வு எட்டி தருவதாக அண்ணாமலை அவர்கள் இந்தியாவில் உள்ள இழுவமடி தொழிலாளர்களுக்கு வாக்குறுதி அளித்திருப்பது மிகவும் வேதனையான விடயம். உண்மை விடயத்தை நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். இறைமை உள்ள ஒரு நாட்டுக்குள்ளே அந்நிய நாட்டின் தொழிலாளர்கள் அத்துமீறி நுழைவது மாபெரும் குற்றமான ஒரு விடயமாக கருதப்படுகின்றது. அவர்கள் அத்துமீறி நுழைந்து சட்டவிரோத தொழிலை ஈடுபடுவதனால்தான் இந்த அனர்த்தங்கள் ஏற்படுகின்றது என்ப என்ற உண்மையை இந்திய தமிழக இழுவமடி தொழிலாளர்கள், இழுவமடி உரிமையாளர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தினால் மட்டும் அந்த விழிப்புணர்வு ஊடாக இழுவமடி தொழிலாளர்கள் எங்களுடைய கடற்பரப்புக்குள்ளே நுழையாமல் இருக்கும் சந்தர்ப்பத்தில் தான் இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு எட்ட முடியும் என்பதை உணராமல் தனது அரசியலுக்காக இங்கே பேச்சுவார்த்தை ஒன்றை நடத்த வேண்டும் என்று சொல்லி இந்திய மீனவர்களை ஒரு ஏமாற்று வேலையை நடத்துவதாகத்தான் நாங்கள் கருதுகின்றோம்.
பதிமூன்று ஆண்டுகளின் பின் இங்கிலாந்தில் ஏற்பட்டுள்ள மோசமான வன்முறையை முடிவுக்கு கொண்டுவர அந்த நாட்டு அரசாங்கம் கடுமையாக போராடி வருகின்றது. இந்நிலையில் பிரித்தானியாவில் தஞ்சம் கோரியுள்ள புகலிட கோரிக்கையாளர்களை இலக்கு வைத்து தீவிர வலதுசாரி கிளர்ச்சியாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. லண்டனில் ஈழத்தமிழர்கள் அதிகம் வாழுகின்ற இடங்களில் ஒன்றான ஹரோவை இன்று இரவு எட்டு மணிக்கு தீவிர வலதுசாரி குண்டர்கள் குறிவைக்கப் போவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. பிரித்தானியாவில் குடியேறிகள் மற்றும் இஸ்லாமியர்களை இலக்கு வைத்து கடந்த வாரம் முதல் இடம்பெற்று வருகின்ற வன்முறைகள் தொடர்பாக இதுவரையில் நானூறுக்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டுள்ளனர். வன்முறைகளில் ஈடுபட்ட குற்றவாளிகளை தடுத்து வைப்பதற்காக அஞ்சூறுக்கும் மேற்பட்ட மேலதிக சிறை அறைகள் ஒதுக்கப்பட்டு வருவதாகவும் வன்முறைகளை கட்டுப்படுத்த ஆறாயிரத்துக்கும் மேற்பட்ட சிறப்பு காவல்துறையினர் களமிறக்கப்படுவார்கள் என்றும் அரசாங்கம் அறிவித்துள்ளது. முஸ்லிம்கள் அதிகம் வாழுகின்ற பெர்மிங்காம் நகரில் அதிதீவிர வலதுசாரிகள் குடியேறிகளுக்கு எதிராக பேரணி ஒன்றை நடத்தவுள்ளதாக நேற்று அணிவகுப்பு பற்றிய வதந்திகளை அடுத்தே பல வாகனங்களும் ஒரு மதுபான சாலையும் சேதப்படுத்தப்பட்டது. நேற்றிரவு பிளைமவுத் பகுதியில் காவல்துறையினர் மீது பெட்ரோல் குண்டு வீச்சு உட்பட வன்முறை தாக்குதல்கள் நடத்தப்பட்டதால் பல அதிகாரிகள் காயமடைந்துள்ளனர். பிளைமவுத் வன்முறைகள் தொடர்பாக இதுவரையில் ஆறு பேர் கைது செய்யப்பட்டமையும் குறிப்பிடத்தக்கது. பங்களாதேஷில் பெரும் வன்முறை வெடித்துள்ள நிலையில் அந்த நாடு நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்றத்தை கலைக்க வேண்டும் என்பது மாணவ ஆர்ப்பாட்டக்காரர்களின் முக்கிய கோரிக்கையாக இருந்தது. இவ்வாறு நாடாளுமன்றம் கலைக்கப்பட்ட நிலையில் இடைக்கால அரசு ஸ்தாபிக்கப்பட உள்ளது.
கவனிக்கப்படாத வட்டார பிரச்சனைகள், தீர்க்கப்படாத ஊர் பிரச்சனைகள், வெளிக்கொண்டு வரப்படாத திறமைகள், இவை எல்லாவற்றையும் ஒரே தளத்தின் கீழ் வெளிக்கொண்டு வர உங்கள் ஊருக்கே வருகிறது சமூக வலம். உங்கள் பிரதேசத்தில் உங்களுடன் இணைந்து பயணிக்க உள்ள சமூக வலத்தில் நீங்களும் இணைந்து கொண்டு ஒருமித்த சமூகமாய் கரமுயர்த்திடவாரீர். சமூகத்தில் நாம், சமூகத்திற்காய் நாம். ஒன்றே செய், நன்றே செய், அதையும் இன்றே செய்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.